எனது பெயர் முனைவர் மா கல்யாண சுந்தரம். ஜே கே கே முனிராஜா வேளாண்மை கல்லூரியில் தற்பொழுது முதல்வராக பணியாற்றி வருகிறேன். கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா வரும் இருபது ஏழு இருபத்தி நாலு சனிக்கிழமை ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் நிகழ்கிற செய்தி அறிந்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இந்த உலகத்தில் தற்பொழுது நிலவி வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருப்பது உணவு பழக்க வழக்கங்கள். நாம் பாரம்பரியத்தை இழந்து தவிக்கக்கூடிய நிலை. இவற்றிற்கு மாற்றாக பாரம்பரிய வேளாண் யுத்திகள், விதைகள், காய்கறிகள், பழங்கள், உணவு வகைகள், பாரம்பரிய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கும் நல்ல எண்ணத்தில் மிக சிறப்பான ஒரு நிகழ்வை இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு பொதுமக்கள், குழந்தைகள், முதியவர்கள், மாணவர்கள், விவசாயிகள் என அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நீங்கள் பலன் அடைய வேண்டும் என்று தனிப்பட்ட என்னுடைய விருப்பத்தை கல்லூரியின் சார்பாக நான் பதிவு செய்து உங்களை எல்லாம் வருக வருக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனடைக என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு மெருகூட்டும் விதமாக ஒரு சிறப்பு விவாத மேடை நிகழ்ச்சி பகல் பனிரெண்டு மணிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அருமையான தலைப்பு, நமது நிலத்தில் எதை விளைவிக்கிறோம், எதை உண்கிறோம், உழவா, உணவா, உணர்வா? திரு பாமியன் அவர்கள், செயலாளர் தமிழக உழவர் தொழில்நுட்ப கழகம் திருமங்கலம் மதுரை அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இந்த சிறப்பு விவாத மேடையை அலங்கரிக்க இருக்கிறார்கள். எங்கள் கல்லூரியில் இருந்தும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விவாதம் செய்ய இருக்கிறார்கள். இந்த இனிய சிறப்பு விவாத மேடையிலும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் பங்களிப்பை நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கி பல நல்ல தகவல்கள், புதிய தகவல்களை நீங்கள் நிச்சயமாக அனைவரும் கேட்டு பார்த்து ரசித்து மகிழ்வீர்கள் என்று நான் மிகவும் விரும்பி உங்கள் எல்லோரும் அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.